யார் தூங்க வைக்கிறது தெரியுமா? நம்ம ஜனங்க தெரியாதுங்களா? தூங்கு தூங்கு பாலானி. அவர் என்ன செய்வார்? உங்க ராகத்தை கேட்டு மயங்கி தொட்டில்ல நல்லா தூங்க வேண்டியதுதான். அவர் தூங்கிட்டாருன்னா அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? நான் அவரை தள்ளி நிற்கிறேன். அவரை தூங்க வச்சுட்டா என் இஷ்டம், நான் எதை வேணாலும் செய்யலாம், எங்க வேணாலும் போகலாம், எங்க வேணாலும் வரலாம், எனக்கு கேட்பார் இல்லை மேய்ப்பார் கிடையாது. இஸ்ரவேலை காக்கிறவர் அவர் தூங்க மாட்டார். அவங்களுடைய நினைப்பு, தாவீது நினைப்பு அப்படி மாறி போச்சு. நாங்கள் சத்துரு கையில மாட்டிக்கொண்டதுனால எங்க ஆண்டவர் ஒருவேளை தூங்குறாரோ, தூங்குகிறவரை போல. அவர் தூங்குகிறவர் கிடையாது. எலியா சொல்லுகிறான், சவால் விட்டு நான் 400 பாகால் தீர்க்கதரிசிகளுக்கு, ஊர் ஜனங்களுக்கெல்லாம், அவ எங்கன்னா தூங்கினா தூங்கி இருப்பான்டா, எழுப்புங்கடா. அந்த மாதிரி நம்ம ஆண்டவர் கிடையாது. அடிச்சுக்கின்னு பொடிச்சு கத்தி ரத்தமா ஒழுகுது. ஒரே ஒரு மனுஷன் நின்னுங்கடா, அவ எங்கன்னா டூர் போயிருப்பான்டா அப்படின்றாரு. எங்கன்னா டூர் போயிருப்பாங்கன்னா வேலை விஷயமா போயிருப்பான், கூப்பிடுங்கடா என்ன ஜோரா. நம்ம ஆண்டவர் அப்படி கிடையாது. அவரை யாராலையும் தூங்க வைக்க முடியாது. ஆனால் நான் செய்கிற தவறு அவரை தூங்க வைக்கிற மாதிரி. அல்லேலூயா. அவர் முழிச்சிட்டு இருந்தா "ஏய், எழுந்திரா மேல" அப்படின்னுவாரு. தூங்கிட்டு இருந்தா என்ன பண்ணுவாரு? இப்ப தமிழ் சொன்ன மாதிரி உயிந்தா உயிந்தே கந்த மாதிரி. ஒரு தம்பியை வேலைக்கு கூட்டு போயிருந்தேன் நான். நேராக பில்டிங் மேலே ஏறி, எப்பா கொஞ்சம் இங்கே நில்றா, நாம் கொஞ்சம் வேலை செய்யலான்னு. இவன் சும்மா இருக்காத விட்டுட்டு மேலே போனான் பாருங்க, பில்டிங் மேலே போனான். எல்லாம் அப்படி அப்படியே இருந்தது, கம்பு இந்த கம்பி அதெல்லாம் அப்படி அப்படியே கடந்தது. இந்த மெட்லுக்கு விட்டு வச்சிருப்பாங்க இல்லைங்களா, இந்த கம்பிங்க மெட்டில் விட்டு வச்சிருப்பாங்க கட்டுறதுக்கு முன்னாடி, சைடில் விட்டு வச்சிருப்பாங்க. இவன் என்ன பண்ணான், மேலே போயிட்டு மேலே வந்து பாருங்க, நான் என்ன போன ஆளை காணோம் அப்படின்னு பார்த்தா கயோ, கயோ, கயோ அப்படின்னா, நான் என்னடா ஆச்சு ஒண்ணுமே புரியலையேன்ட்டு ஓடி போய் பார்த்தா தவறி விழுந்து இந்த கம்பி இங்க அக்கத்துல ஏறிட்டு இருக்குது. ஏஞ்சிக்க கூடாதா, அங்க அந்த கம்பியில மாட்டிக்கினா கயா கயா கயான்னு கத்திருக்கிறான். நான் போயிட்டு பார்த்த கம்பி அப்படியே பிடிச்சா அப்படின்னா ஒரே தூக்குதான், ஒரே தூக்குதான், ஒரே சத்தம் தான், அடங்கி போச்சு. என்னடான்னு கேட்டு, கம்பி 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 அப்படின்னா, டேய், மறுபடியும் கம்பி கம்பினாத நல்லா போலாம் ஹாஸ்பிட்டலுக்கு, வேலையே போச்சு எங்களுக்கு அன்னைக்கு.
அதனால விழுந்தே கிடந்தா குத்திக்கிச்சு, என்ன பண்ண முடியும்? எடுக்கணும். தூக்கி எடுத்தாதான் அந்த காயம் ஆறும். ஆஸ்பத்திரி கொண்டு போய் காமிக்கணும். இல்லைன்னா ஒண்ணு விசுவாசமா இருக்கு. சளி புடிச்சுக்கிச்சு புடிச்சுக்கிச்சுன்னா ஒண்ணு சிந்திக்கடாசு மரியாதையா, இல்லைன்னா ஹாஸ்பிட்டல் போய் காட்டு. சளி புடிச்சுக்கிச்சு புடிச்சுக்கிச்சு, ஒய்வுது ஒய்வுது ஒய்வு, எப்படி எப்படி நிக்குமா? நீ சொல்றதா நிக்குமா? நிக்காது. அல்லேலூயா. அதனால நல்ல அருமையான வார்த்தையை கேட்டீங்க. அந்த வார்த்தை ஏன் சொன்னா, நாம் கேட்டுக்கொண்டிருக்கிற வார்த்தை ஜீவனுள்ள வார்த்தை. அந்த வார்த்தை நம்மை நியாயத்தீர்ப்புல கொண்டு வந்து நிற்கும் என்பதை மறந்து விடாது. அல்லேலூயா. நம்ம ஏதோ வர்றோம், ஆலயத்துக்கு கேட்கிறோம், போறோம் அப்படின்னு நினைச்சிடாத. நம்ம ஆண்டவர் நீதி உள்ள நியாயாதிபதி. இன்றைக்கு ராபோஜன பந்தி இருக்கிறதுனால ஆண்டவருடைய வார்த்தை ஒவ்வொரு வார்த்தையும் உங்களுக்கு நேரா வரும்போது நீங்க ஆமா ஆண்டவரே அது நான் தான், என்னை மன்னிச்சிடு. அல்லேலூயா. யோசேப்பின் சந்ததி ரொம்ப பாடுபட்ட ஆளு, குழியில விழுந்து கிடந்த ஆளு. ஏன் ஆண்டவர் மறந்தார்? ஏன் புறக்கணிச்சாரு? புறக்கணிச்சா தூக்கி போட்டாராம். யூதா தள்ளனவன், குழியில தள்ளனவன், அவனை ஏன் தூக்கி நிறுத்தினாரு? அவன் அசாத காலை பிடிச்சிக்கினான். ஆண்டவரே, நான் பாவம் செய்தேன், உம்மை நோக செய்தேன், உம்மை தேடாமல் வாழ்ந்து வந்தேன், என்னை மன்னியும் தெய்வமே. போ, இறங்கிட்டார். அல்லேலூயா. என்ன பண்ணிட்டார் ஆண்டவரு? என்னை மன்னியும் தெய்வமே, இறங்கிட்டாரு. ஆனா மாசம் மாசம் வந்து நான் பாவம் செய்தேன், உம்மை நோக செய்தேன், இதெல்லாம் கேட்கவே மாட்டார். அம்மா அம்மா பாவம் செஞ்சிட்டியா? அம்மா உன் பாவம் மன்னிக்கப்பட்டுச்சு, போ போ, இனி என்ன பண்ணாத, வானாம்மா வானா. அல்லேலூயா. ஒண்ணு கல்லடி வேணுமா? ஆண்டவருடைய சொல் உன் இருதயத்தை மாற்ற வேண்டுமா? அல்லேலூயா. கல்லடியில யாராலும் தப்ப முடியாது. அந்த மாதிரி கல்லடியில இருந்து கர்த்தர் என்ன செய்தாரு? ஒரு அம்மாவை உயிர் கொடுத்து, அம்மா இப்போ காத்துட்டு இருக்குது, ஆண்டவர் என்ன சொல்ல போறாரோ. இந்த ஊர் ஜனம் அவங்களுக்கு ஒரு நியாயம், இவருக்கு என்ன நியாயமோ தெரியல. நம்ம ஆண்டவர் எவ்வளவு அன்புள்ளவர் தெரியுமா? அவர் சொல்லுகிற ஒரே வார்த்தை, போ, இனி என்ன பண்ணாத, செய்யாத செய்யாத செய்யாத. அல்லேலூயா. இந்த வார்த்தை நம்ம காதுல விழுந்துட்டே இருக்கணும். நம்ம தவறுகிறோம் நல்லா தெரியும், நல்லா தெரிஞ்ச தவறிட்டா அது துணிகரமான பாவம். அல்லேலூயா. அதனால இந்த நல்ல காலை வேளையில தேவ ஆவியானவர் நம்மோடு போராடி பேசி கொண்டிருக்கிறார். நீ துதி எடுத்த என்ன ஆகும்?
துதி எடுக்காம மாசத்துல ஒரு நாள் வந்து எடுத்தா சோத்திரம். இது அந்த மாதிரி இடமே கிடையாது. அல்லேலூயா. No adjustment, no polish. அல்லேலூயா. என்னடா திடீர்னு இங்கிலீஷ்ல பேசுறாரே அப்படின்னு நினைக்கிறீங்களா? சிலர் அப்படி சொல்லும்போது தான் நம்ம ஜனங்களுக்கு புரியுது. அல்லேலூயா. இல்லை, இல்லை, இல்லை. வாழ்ந்தால் ஆண்டவருக்காக, மரித்தாலும் ஆண்டவருக்காக. கண்ணை மூடுனா இங்க இல்ல வாழ்க்கை நினைச்சிட போற. சும்மா வந்திருக்கிறோம், சும்மா அமைச்சிருக்கிறார் ஆண்டவரு. நாம கண்ணை மூடுனா எங்க போய் நிக்கணும்? கர்த்தருடைய பாதத்துல போய் நிக்கணும். நான் உடனடியாக பரலோகத்துக்கு சீட் கொடுத்து அப்படியே கதவை திறந்து வச்சு வா மகனே வா மகளேன்னு திறந்து வச்சிட மாட்டாரு. அவர் பாதத்துல போய் நிக்கணும். நீ என்ன செஞ்ச, நீ என்னென்னலாம் அவருக்கு உகந்த செய்த, தேவையில்லாத செய்த, அதையெல்லாம் கணக்கு இருக்குது. அங்க ஒருத்தர் கணக்கு வச்சுன்னு இருக்கிறாரு. ஜீவ புஸ்தகத்தை திறந்து, யார் இவர்? நான் தான் ஆண்டவரே. ஆமா, வா வா உள்ள. இல்லை இல்லை இல்லை, என்னென்ன செய்தார்? ஓ அல்லேலூயா, நன்மை செய்தார், துக்கம் அனுபவித்தார், கண்ணீர் விட்டார், அநேக குடும்பங்களுக்காக இவர் இரவும் பகலும் ஓடினார்.